கணக்கன்பட்டி சுவாமிகள் மூட்டை சுவாமி palanisamy சித்தரின் திருவடியை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். மூட்டை சுவாமி பல வேளைகளில் பல நாட்களில் அவர் பட்டினிதான் இருந்திருக்கிறார். அவர் சாப்பிட வேண்டும் என்று நினைத்த நாட்களில் எங்கள் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஆரம்ப காலத்தில் பல வருடங்கள் பிச்சைக்காரர் வேடத்திலேயே வந்து எங்கள் வீட்டு வாசலில் சாப்பாடு வாங்கி சாப்பிட்ட நம் சுவாமிகள் அவராகவே தான் யார் என்பதை எங்களுக்கு உணர்த்தினார். அவர் ஒரு மகான் என்பதை அவராகவே எங்களுக்கு காட்டி கொடுத்திருக்காவிட்டால் எங்களுக்கு அந்த காலத்தில் அவரை பற்றி புரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. நம் சுவாமிகளுக்கென்று பல லட்சம் பக்தர்கள் இருக்கிறார்கள். ஆனால் 1992 எங்களை தவிர வேறு யாருக்கும் அவர் யார் என்பது தெரியாது. எங்களுக்கு தெரிந்திருந்தும் கூட வெளியே சொல்ல முடியாத நிலைமை. அந்த அளவிற்கு அவர் வேடம் தரித்திருந்தார். தான் ஒரு மகான் என்பதை எங்களுக்கு காட்டி கொடுத்து விட்ட பிறகும் கூட எங்கள் வீட்டிற்குள் வருவதும் எங்கள் வீட்டு டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிடுவதுமாக எங்களோடு சகஜமாகவே பழகி கொண்டிருந்தார். இதற்கெல்லாம் நம் சுவாமிகளுக்கு எத்தனை கோடி நன்றி சொன்னாலும் ஈடாகாது. நம் சுவாமிகளிடம் தூய மனதோடு பக்தி செலுத்தும் அத்தனை பேருமே பாக்கியசாலிகள் தான். சித்தர்களின் அனுக்கிரகம் இல்லாமல் அவர்கள் மீது பக்தி செலுத்தவே முடியாது. நம் சுவாமிகள் பல நாட்கள் எங்கள் வீட்டு டைனிங் டேபிளில் அமர்ந்து சாப்பிட்டதை பற்றி சென்ற பதிவில் சொல்லியிருக்கிறேன். அந்த காலத்தில் எங்கள் சிறிய தங்கை வீட்டிலேயே பரோட்டா செய்கிறேன் என்று வீட்டில் பரோட்டா செய்தது உண்டு. வீட்டில் நாமே பரோட்டா செய்து சாப்பிடும்போது அதுவும் ருசியாகத்தானே இருக்கும். அப்படித்தான் ஒரு நாள் மாலை பரோட்டா செய்கிறேன் என்று எங்கள் தங்கை பரோட்டா செய்ய ஆரம்பித்தார். பரோட்டா செய்வதற்கு தேவையான மாவு பிசைந்து ஊற வைத்து ஆகிவிட்டது. பரோட்டாவிற்கு தேவையான குழம்பும் தயார் செய்தாகிவிட்டது. பிறகு நானும் என்னுடைய தங்கையும் எங்களுடைய ஒன்றுவிட்ட சகோதரரும் 3 பேரும் சேர்ந்து ஒருவர் பரோட்டா மாவை கல்லில் போட்டு வீசி எடுக்க, ஒருவர் தோசை கல்லில் போட்டு சுட்டு எடுக்க, மூவருமே பரோட்டா செய்யும் வேலையில் மும்முரமாக ஈடுபட்டு கொண்டிருந்தோம். ஏதோ எங்களுக்கு தெரிந்த வழியிலேயே அத்தனை பரோட்டாக்களையும் செய்து பாத்திரத்தில் அடுக்கி வைத்து விட்டோம். அந்த நேரம் பார்த்து நம் சுவாமிகள் எங்கள் வீட்டிற்குள் வந்து சேரில் அமர்ந்தார். நம் சுவாமிகள் ஒரு திருவிளையாடலை நடத்துவதற்காகவே அந்த சமயத்தில் எங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறார் என்பது எங்களுக்கு முதலில் தெரியவில்லை.
நம் சுவாமிகள் எப்படி விளையாடினார்? நம் palanisamy சித்தரின் 35 வருட வரலாறு மற்றும் அற்புதங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்காகவும் பல ஆன்மீக விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு வசதியாகவும் நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். நம் சுவாமிகள் எங்கள் வீட்டின் உள்ளே வந்து சேரில் அமர்ந்ததும், சுவாமி பரோட்டாவெல்லாம் சாப்பிடுவாரா என்று தயக்கத்துடனேயே, சுவாமி பரோட்டா சாப்பிடுவீர்களா என்று கேட்டோம். நம் சுவாமிகள் ம் என்று தலையாட்டினார். அப்போது நம் சுவாமிகள் திருவிளையாடலை நடத்தப் போகிறார் என்பது எங்களுக்கு முதலில் தெரியாது. சுவாமிகளுக்கு பரோட்டா பரிமாற ஆரம்பித்தோம். முதலில் 2 பரோட்டா மட்டும் வைத்தோம். சுவாமிகள் சாப்பிட்டு முடித்தார். சுவாமிகள் பரோட்டா வைக்கவா என்று மறுபடியும் கேட்கவே அவர் தலையாட்டினார். மறுபடியும் பரோட்டாவை பரிமாறினோம். பரோட்டாவை வைக்க வைக்க அவர் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார். அவர் போதும் என்று சொல்வதாகவே தெரியவில்லை. அவர் பரோட்டாவை தொடர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து நாங்கள் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டோம். நாங்களும் விளையாட்டாக சிரித்து கொண்டே அவருக்கு பரோட்டாவை பரிமாறிக்கொண்டே இருந்தோம். அவர் எத்தனை பரோட்டாக்கள் சாப்பிட்டார் என்பது தெரியாது. ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் போதும் என்று கையை காட்டினார். சாப்பிட்டு முடித்ததும் எழுந்து கையை கழுவிக்கொண்டு சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு நம் சுவாமிகள் வைக்க வைக்க பரோட்டாவை சாப்பிட்டுக் கொண்டே இருந்தாரே என்பதை பற்றி பேசிக்கொண்டே சிரித்து கொண்டே நாங்கள் சாப்பிட அமர்ந்தோம். நாங்கள் சாப்பிடுவதற்காக அமர்ந்து கொண்டு பரோட்டா இருந்த பாத்திரத்தை திறந்து பார்த்தபோதுதான் எங்களுக்கு அந்த அதிசயம் தெரிந்தது. நம் சுவாமிகள் அத்தனை பரோட்டாக்களை சாப்பிட்ட பிறகும் கூட நாங்கள் 3 பேரும் சாப்பிடுவதற்கு எத்தனை பரோட்டாக்கள் தேவையோ அத்தனை பரோட்டாக்கள் அப்படியே பாத்திரத்தில் இருந்தது. சுவாமிகள் வேண்டுமென்றே எங்களிடம் விளையாட்டாக ஒரு திருவிளையாடலை விளையாடி காட்டிவிட்டு தான் சென்றிருக்கிறார் என்பது அப்போதுதான் எங்களுக்கு புரிய வந்தது. அதற்காகத்தான் எங்கள் வீட்டிற்கு அந்த சமயத்தில் வந்திருக்கிறார் என்பதும் அப்போதுதான் எங்களுக்கு புரிந்தது. நம் சுவாமிகள் எங்களோடு அன்போடும் உரிமையோடும் பாசத்தோடும் விளையாடி அந்த விளையாட்டுகளை எல்லாம் நினைத்து பார்க்கும்போது இப்போதும் சந்தோஷமாக இருக்கிறது. நான் கல்லூரிக்கு செல்லும் போது சில சமயம் வழியில் சுவாமிகளை பார்த்தால் சுவாமிகள் அமைதியாக இருந்து கொண்டிருப்பார். அவர் அருகில் போகும்போது திடீரென்று சத்தமாக ஏதோ பாட்டு பாடுவார். நானும் சிரித்து கொண்டே அவரை கடந்து செல்வேன். அதெல்லாம் சித்தர் பாடல்களாக இருக்குமோ என்னமோ தெரியவில்லை. அதையெல்லாம் மனதில் நினைவிற்கு கொண்டு வந்து அதை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கும் போது மிகவும் சந்தோஷமாகவே இருக்கிறது. எங்களிடம் இவ்வளவு ஜாலியாக இருந்த நம் சுவாமிகள் சிலருக்கு பயம் காட்டியதும் உண்டு. அதை பற்றி வரும் பதிவுகளில் சொல்கிறேன்.
நம்முடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். சத்குருவே சரணம்.